Welcome to Flavours of Nellai. அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகமே அடங்கலைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஒரு டம்ளர் மோர் குடிச்சு பாருங்கள். தாகம் தணியறதோட நம்ம உடல் சூடும் குறைஞ்சி உடம்பு நல்லா குளிர்ச்சியாகுங்க. நான் இன்றைக்கி ரெண்டு விதமான மோர் தான் செஞ்சு காட்ட போகிறேன். வெயில் காலம் முடிகிற மட்டுமே நம்ம தினமுமே ஒரு டம்ளர் மோர் எடுத்துக்கணுங்க. இது நம்ம தொண்டைக்கு எதமாக குளுமையாக இருக்கிறது கூடவே நம்ம உடம்புக்கு நல்ல புத்துணர்ச்சியும் கொடுக்குங்க. மோர் அப்படியே குடிக்கிறத விட அதில் ஒரு சில பொருட்கள் சேர்க்கும்போது அதோட வாசனையும் ருசியும் தூக்கலாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் ரெண்டு விதமான மோர் நான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மல்லி இலை, இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெறுமனே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணியோ தயிரோ சேர்க்க வேண்டாம். வெறுமனே அரைச்சாதான் இது நல்லா அரைப்படுங்க. அரைப்பட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தயிர் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் அந்த கப்பை அலசிட்டு சேர்த்துக்கலாம். ருசிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். தேவைப்பட்டால் நம்ம பின்னாடி கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு தடவை அடித்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டே தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போது ஒரு டம்ளர் நார்மல் வாட்டர், அப்படி இல்லைன்னா ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு இதை மறுபடியும் அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போது வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் இதை வடிகட்டிட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே கூட குடிக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். மோரில் நீர் பெருக்கி தாங்க குடிக்கணும். இப்போ நீங்கள் கெட்டியான தயிர் எடுத்திருந்தீங்கன்னா தண்ணி வந்து நிறையவே சேர்த்துக்கோங்க. இப்போது சுவையான மசாலா மோர் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக இன்னொரு மெத்தடில் மோர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நான் இப்போ சேர்க்குறேன், தேவைப்பட்ட பின்னாடி சேர்த்துக்கலாம். இது கூட எலுமிச்சம்பழத்துடைய இலை சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸும் ஒரு நல்ல வாசனையும் கொடுக்குங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு ஐஸ் வாட்டரோ நார்மல் வாட்டரோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. இஞ்சி, புதினா, எலுமிச்சை இலை இதெல்லாம் நீங்கள் மிக்சியில் அரைக்கிறத காட்டிலும் உரலில் இடிச்சோ அப்படி இல்லைன்னா அம்மியில் ஒன்று ரெண்டுமா அரைச்சோ சேர்த்திங்கன்னா வாசனை வந்து இன்னும் நல்லா தூக்கலாக இருக்குங்க.
தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க.
நான் இன்றைக்கி ரெண்டு விதமான சுவையில் மோர் செஞ்சு காட்டியிருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். அதை வந்து சுவை அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு இந்த வெயிலில் உங்கள் உடம்பு சூடாகாமல் குளிர்ச்சியாக பார்த்துக்கோங்க. இந்த மோர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களோட லைக்ஸ், கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.